இசைக்கியல் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் சொல்றாரு பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து அப்படின்னா இந்த வசனத்தோட அர்த்தம் என்னன்னா தகப்பன் செய்த தவிர மகன் செய்யக்கூடாது அவன் எச்சரிக்கையா இருக்கணும் என்ன சிஸ்டர் சொல்றீங்கன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் தகப்பன் ஒருவேளை களியாட்டுகளுக்கோ இல்லைனா மதுபானத்திற்கோ அடிமையாக இருக்கும்போது மகன் அந்த அடிமை தனத்துக்கு அவன் விலகியோடி தன்னை காத்து கொள்ள வேண்டும் அதுதான் இந்த வசனத்துக்கு சிம்பிளாக கொடுக்குற எக்ஸாம்பிள் இன்றைக்கி இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா அப்பா செய்த தவிர பிள்ளைகள் செய்யக்கூடாது அவன் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதே போல் அப்பா செய்த நன்மைகளை பிள்ளைகள் அதே காட்டிலும் அதிகமான நன்மைகளை செய்யணும் இது அதனுடைய மறைமுகமான அர்த்தம் நம்மள எத்தனை பேரு அப்பா செய்த தவறையே நம்மளும் செய்யறோம் நான் அநேக பேரை பார்த்திருக்கேன் அநேக காரியங்களும் நான் கேட்டிருக்கேன் அப்பா செய்த எந்த பாவத்துல அப்பா விழுந்தாரோ அதே பாவத்துல மகன் விழுந்த காரியங்களை நான் அறிந்திருக்கேன் சில பேரை பார்த்திருக்கேன் அப்பா செய்த தவறு அப்பாவுடைய கோபம் தான்கிட்டே இருக்கக்கூடாது அப்பாவுடைய அந்த துர்குணம் தன்னுடைய குடும்பத்துல அது வந்துடக்கூடாது அது எப்படி என்னுடைய குடும்பத்தை சீர்குலைத்ததோ அந்த சீர்குலைப்பு என்னுடைய குடும்பத்துல வந்துடக்கூடாதுன்னு காசியஸா தன்னுடைய குடும்பத்தை அன்பினாலே கட்டுகிறது நான் பார்த்துருக்குறேன் இன்றைக்கு ஆண்டவன் அவரை பார்த்து சொல்றாரு இந்த வசனத்தின்படி பார்த்தா உன் தகப்பன் செய்த தவிர நீ செய்யாத உன் தகப்பன் உங்களுக்கு பார்சாலிட்டி காமிச்சார்னா நீ உன் பிள்ளைங்க கிட்ட பார்சாலிட்டி காமிக்காத உன் தகப்பன் தன்னுடைய உன்னுடைய அம்மாவை ஏமாத்தினா நீ உன் மனைவியை ஏமாத்தாத உன் தகப்பன் ஒரு பாவத்துல விழுந்தானா அதே பாவத்துல நீ விழாத மாறாக உன் தகப்பன் செய்த நன்மைகளை பார்த்து நீ வளர்ந்தன அதை காட்டிலும் அதிகமான நன்மைகளை செய்ய பழகிக்கொள் தகப்பன் இடத்துல இருந்து பிளஸ் மட்டும் எடுத்துக்கோ மைனஸ் எடுத்துக்கொள்ளாத எச்சரிக்கையா இருக்கு இதுதான் வசனம் அங்க சொல்லி இருக்கிறது என்ன சொல்றது தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின் படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்கு அவைகளை செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் இன்றைக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார் எத்தனை பேர் பெற்றோர்களை அப்படியே காப்பி அடிச்சு அதே மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க ஞானமா இருந்துக்கோங்க எச்சரிக்கையா இருங்க நிறைய பேரை பாருங்க குடும்பத்தை பிரிச்சு தன்னுடைய ஆதாயத்துக்காக மத்தவங்களை வந்து கீழ்படுத்தி கொடுத்துருப்பாங்க அதே தவிர நீங்க பண்ணாதீங்க பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை நீங்க கொஞ்சம் பாருங்க அது கத்தருடைய சித்தமான்னு பார்த்து அந்த காரியத்தை செய்ய தகப்பன் இப்படிதான் இந்த சமுதாயத்துல இந்த காரியத்தை தான் பண்ணாது தான் நானும் பண்ணுவேன் நோ எச்சரிக்கையாது தகப்பன் செய்து தவிர நீங்கள் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கும் நம்ம ஜோம் பண்ணாமா இல்லை நேசிக்கிற நல்ல படம் இருக்குதாங்க அப்பா எந்தெந்த காரியங்களை எங்க பேரண்ட்ஸோ எங்களுடைய அம்மாவோட இடத்துல இருக்கிறோம் அந்த மைனஸ் பாயிண்ட்டை இன்னும் ஆண்டவரை பண்ணிட்டு நாங்களும் அந்த மாதிரி செஞ்சதுதான் எங்களை எங்க தகர்ப்பன் செய்த நன்மைகளை பார்த்து அதை கட்டிலும் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய பிள்ளைங்களா நீர் எங்களை வாங்கி தொடர்ச்சியாக வருகிற ஆண்டு அந்த பலவீனம் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் தொடாதபடிக்கு இந்த பலவீனத்துக்கு எங்களை எச்சரிக்கையா இருக்க சொல்றீங்க அந்த பலவீனத்தை விட்டு நாங்கள் ஓடி போக கிரும்ப செய்ய ஆவியானவரே துணை புரியுங்க எந்த விதத்திலும் வழிபடி வழியாய் வருகிற கோபம் எங்களிடத்துல இருக்கக்கூடாது வழியாய் வழியாய் வருகிற அந்த வஞ்சகத்தனம் எங்களிடத்துல இருக்கக்கூடாது வழி வழியாய் வருகிற உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களிடத்துல இருக்கக்கூடாது நீர் விரும்புகிற நல்ல காரியங்கள் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்க உதவி செய்ய இந்த நாள் எங்களுக்கு ஆசிர்வதிக்கப்பட்ட நாளாய் உம்முடைய திட்டங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றி முடிக்கிற நாளாய் இந்த நாள் இருக்க கிரும்ப செய்ய நீரே இருந்த எங்களுடைய நடத்தினோம் ஏசுவன் மூலம் ஜபிக்கலும் நல்ல பரமபிதாவே ஆமேன் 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 காட்ல